ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரமத்துல்லாஹி பரக்காத்துஹு. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து கொஞ்ச நாளாக வீடியோ போடவே இல்லை. அதுக்கு என்னென்னா காரணம், என் வீட்டுக்காருக்கு வந்து உடம்பு சரியில்லை. அவங்களுக்கு கை வந்து கொஞ்சம் தூக்க முடியாமல் ஆகிட்டு, சுகர் இருக்குது. அதனால தான் வீடியோவே நான் போடல ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நரம்பியல் டாக்டரை கூப்பிட்டு போய் காமிச்சிட்ருக்கேன். அவங்க வந்து பிசியோதெரப்பி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு மாத்திரை மருந்து எழுதி கொடுத்துருக்காங்க. இதோட நாலாவது ஆஸ்பத்திரிக்கு போயிட்டேன். கேட்கல கேட்கலன்ட்டு மறுபடியும் மறுபடியும் ஒவ்வொரு ஆஸ்பத்திரிக்காக நான் கூப்பிட்டு போயிட்டு தான் இருக்கேன். இன்ஷா அல்லாஹ் இதுலையாவது கேட்கணும். எல்லோரும் துவா செய்யுங்க. நானும் துவா பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். ஏன்னா கைங்கிறது வந்து நம்ம உழைப்புக்கு முதல் காரணமே கை தான். அது வந்து நமக்கு சரியில்லைனாக்கி நம்மளோட என்ன சின்ன கதை சொல்லுவாங்க, அந்த நம்மளோட இதே நம்ம உழைப்பே அதில் போயிடும். அதனால் உழைப்பு மட்டும் போகிறதில்ல, வேதனை, செலவு எல்லாமே இருக்குது. அதனால் ரெண்டு மா ஒரு ஒன்றரை மாதம் ஆச்சு வேலைக்கு போய், வேலைக்கே போகலை இன்னும். அதனால தான் நான் வந்து ஒரே ஆஸ்பத்திரி வீடுமா அலைஞ்சிட்டு இருக்கனால தான் நான் வீடியோ போடவே இல்லை. ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய வீடியோ இன்றைக்கி போட்டு விட்ருக்கேன், பாருங்கள். பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து லைவ் போகிற ஒருத்தவங்க இப்போ இடை இப்போ கொஞ்சம் லைவ் போட்டேன். லைவ் போட்டுட்டு என்ன பண்ணேன், பேசவே இல்லை. அதனால் அவங்கெல்லாம் பேசினா தான் மேடம், பேசினா தான், நீங்கள் பேசுனா தான் அது வந்து உங்களுக்கு வந்து வியூ வாட்ச் அவர் கிடைக்கும் அப்படின்லாம் மெசேஜ் போட்டாங்க. என்னால் பேச முடியல. இன்ஷால்லா இனிமேல் போட்டால் நான் வந்து பேசுகிற மாதிரி லைவ் போடுறேன். அப்புறமா இன்றைக்கி காலையில் வந்து எங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுனா, இன்றைக்கி வந்து மீன் வாங்கலான்னு பார்த்தேன். திங்கட்கிழமை மீன் வரலை. அதனால் என்ன பண்ணேன், முருங்கைக்காய் வாங்கி புளிக்குழம்பு வச்சுட்டேன். புளிக்குழம்பு வச்சு இன்றைக்கி வந்து பீட்ரூட் பொரியல். பீட்ரூட் வாங்கி ரெண்டு மூணு நாள் ஆகிட்டு அந்த பீட்ரூட் கிடந்துச்சு, கா கொஞ்சம் சுருங்கி போச்சு. அதையும் பொரியல் வச்சுட்டேன். பொரியல் வச்சு கீரை வந்துச்சு. மைனி வந்து கீரை வாங்கி கொடுத்து விட்டுருந்தாங்க. அது கீரை வந்து ஒரு மாதிரி வெள்ளை பூ பூத்துருந்துச்சி. இந்த வெள்ளை பூ பூத்துருக்கனால அது என்ன கீரைன்னு எனக்கு சொல்ல தெரில. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள். ஆனால் கீரை டேஸ்ட்டாக இருந்துச்சு. இன்றைக்கி அதான் வச்சுருக்கேன் கீரை. அப்புறமா இன்றைக்கி வந்து நேற்று ஆஸ்பத்திரிக்கு போகிறவங்கள ஒரு கடையில் வந்து கூழ் வத்தல் இருக்குதுன்னு சொன்னாங்க. அந்த கடையில் நான் பார்க்கல இது வரைக்கும். ஆனால் சொன்னதை பார்த்து அந்த கடையில் போய் பார்த்தேன். கூழ் வத்தல் இருந்துச்சு, வாங்கின்னு வந்தேன். ஏன்னா வீட்டில் போட்டு முதல்லாம் சாப்பிடுவோம், இப்போ முடியலை. அதனால் சரி கடையில் பார்க்குறோம்ல நல்லா இருக்கான்னு ஃபஸ்ட்டு ஒரு பாக்கெட்டு வாங்கிட்டு வருவோம் அப்படின்ட்டு ஒரு பாக்கெட்டு வாங்கிட்டு வந்தேன். அது பொரித்து சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட்டாக இருந்தால் ரெண்டாவது வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு வந்துட்டேன். நல்லா இருந்துச்சுங்க, உண்மையாக நல்லா தான் இருந்துச்சு. இன்றைக்கி தான் எங்கள் வீட்டில் சாப்பாடு. உங்கள் வீட்டில் என்னென்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ளீஸ் ஒரு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள் வீடியோ பார்க்கும்போது. எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும்.